வணக்கம். தமிழ் சினிமா ரொம்ப மோசமாயிருச்சு. சினிமாவே ஓட மாட்டேங்குது, தியேட்டரே காலியா இருக்கு, எந்த படமும் ஓடலை, இப்படி பயங்கரமான நஷ்டமாயிடுச்சு. அப்படியெல்லாம் தொடர்ந்து வார வாரம் ஏதாவது ஒரு இடத்துல பேட்டி வந்துக்கிட்டே இருக்கு, எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து படங்கள் வரைக்கும் ஆஹ் அந்த படங்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு சில பிரேக் ஈவன் ஆயிருக்கு, வெற்றி பெற்ற படங்கள் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அந்த வகையில வந்து நான் அந்த முதல் பாகம் இந்த வாரத்துல இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஆறு படங்கள் வந்திருக்கு. இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு படங்கள்ல செலக்டடா எந்தெந்த படங்கள் கிட்டத்தட்ட லாபகரமான படங்களாகவும் பிரேக் ஈவன் படங்களாகவும் அமைஞ்சதுன்றதை பத்தி இந்த முதல் பாகத்துல பத்து படங்களை பத்தி பார்ப்போம். ஸோ இந்த வருஷம் ஆரம்பத்துல முதல் முதல்ல வந்த மதகஜ ராஜா கிட்டத்தட்ட அந்த வாரத்துல ஐந்து படங்கள் வெளியாச்சு. கிட்டத்தட்ட காதலிக்க நேரமில்லை, அப்புறம் மெட்ராஸ்காரன், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து வணங்கான், இப்படி நான்கு ஐந்து படங்கள் கூட வந்துச்சு. இந்த படம் பதிமூணு வருஷம் கழிச்சு நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் நிறைய செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் அப்புறம் இந்த படம் தியேட்டரில் வெளியாச்சு. சுந்தர் சி இயக்கிய இந்த படத்துல யாரும் பெருசா எதிர்பார்க்கவே இல்லை, இந்த படம் ஓடும்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. ஏன்னா பதிமூணு வருஷம் கழிச்சு வரக்கூடிய படம் எப்படி ஓடக்கூடும் அப்படின்ற விஷயம் வந்துச்சு இல்லையா? சுந்தர் சிக்கு எப்பவுமே அந்த மாதிரியான சில மேஜிக்கல் மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். இந்த படம் அப்படி ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் கிராஸ் செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நான் எட்டுல இருந்து எட்டு கோடிக்குள்ள பண்ணப்பட்ட படம் தான் அந்த படம்லாம். இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் கிராஸ் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி பெற்ற இந்த முதல் வெற்றி ஆரம்பமே வந்து மிகப்பெரிய வெற்றியோட ஆரம்பிச்சிருக்கு. இந்த படம் வந்து வெற்றி கொடுத்த வெற்றி வந்து பெரிய அளவுக்கு ஆஹ் ஒரு பெரிய நம்பிக்கையை சுந்தர் சி மேல வச்சுது கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதே வாரத்துல வந்த பல படங்கள் பெரிய அளவுக்கு ஓடவே இல்லை, பெரிய நம்பிக்கைகள் இருந்த நம்பிக்கையோட இருந்த படங்களும் ஓடவே இல்லை. இதற்கப்புறம் இன்னொரு படம், ரெண்டாவது படம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. சரி பார்ப்போம் இந்த படம் என்னதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. ஜஸ்ட் லைக் that இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வேர்ட் ஆஃப் மவுத்லேயே இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஓட்டம் ஓடிச்சு. அந்த படம் பேர் வந்து kudumbastha. kudumbastha படத்துடைய பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட் தான். ஏன்னா அந்த படம் வந்து இப்ப இப்ப தயாரானது இல்லை, ரொம்ப நாள் முன்னாடியே தயாராகி கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சு ஒரு வழியா முடிச்சுட்டாங்க. குட் நைட் இதெல்லாம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வந்து இந்த படத்திற்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட்டும் டிஜிட்டலும் வித்துட்டாங்க ஜிக்கு. ஸோ விற்கும் போதே ஓரளவுக்கு லாபகரமான படமாவே வந்துருச்சு. யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த படம் மணிகண்டனுடைய மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சதுன்னு சொன்னா அது மிக இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தாறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் கிராஸ் செய்து கலெக்ஷன் செய்து இந்த படம் வெற்றி பெற்றிருக்கு. இது இரண்டாவது படம் அந்த வருஷத்துல ஆரம்பத்திலே வந்ததுல ரெண்டாவது படமா அமைஞ்சிருக்கு. இதற்கப்புறம் நீங்க கேட்கவே வேண்டாம், டிராகன். டிராகன் படத்துடைய வெற்றி வந்து சாதாரண வெற்றி இல்லை, மிகப்பெரிய வெற்றி. இந்திய அளவுல பெரிய வெற்றி. அதை தவிர தெலுங்குல நல்லா போச்சு. இப்படி எங்க மேல எங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. இந்திய அளவுல தமிழ் வருஷன், நான் சொல்றது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் கிராஸ் அந்த படம் கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு கோடி ரூபாயில இருந்து நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்கு. அந்த படத்துடைய பட்ஜெட் மிக குறைந்த பட்ஜெட் தான். கம்பேரிட்டிவ் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கோடிக்குள்ளதான் இருக்கும் அந்த படமே பட்ஜெட். அந்த படத்துக்கு வசூல் தியேட்டருக்கு மட்டுமே நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்கு. கிராஸ் செய்யப்பட்டால் அதுல இருந்து நெட் எவ்வளவு வரும், நெட்ல இருந்து எவ்வளவு ஷேர் வரும்ன்றது அப்புறம் தனியா கணக்கு பார்க்கலாம். பட் இந்த படம் மிக லாபகரமான ஒரு படம்ன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அதுக்கு அடுத்த படம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம். இந்த படத்தை வந்து வெற்றியை வந்து ஸ்கேம்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஸ்கேமோ எதுவோ, ஆனா வெற்றி வெற்றி தான். ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்ட இந்த படம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்னால மட்டுமே கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி எட்டு கோடி ரூபாய் கிராஸ் செய்து மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சதுன்னு சொன்னா அதை நம்புவீங்களா? அந்த படம் தான் மர்மர். மர்மர் படம் ரிலீஸ் ஆன போது ரிலீஸ் ஆன முத நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு லட்சமோ அஞ்சு லட்சம் தான் தமிழ்நாடு இந்தியா கிராஸ். அந்த படம் அடுத்த நாள்ல இருந்து இன்ஸ்டாகிராம்ல நிறைய பெய்ட் வியூஸ் எல்லாரும், அதுவும் முக்கியமா பெண்கள் ஐயோ எனக்கு பயமா இருக்கு, ஆ நடுங்குறேன் அப்படின்லாம் வீடியோ போட்டு, எனக்கு நடுங்கி போச்சு அப்படின்லாம் வீடியோ போட்டு அடுத்த நாள்ல இருந்து நாற்பத்தெட்டு லட்சம் ஆச்சு. அப்படியே ஏறி போய் ஏறி போய் திங்கள் செவ்வாயில வந்து அந்த படம் வந்து கிட்டத்தட்ட அப்பவே நான்கு ஐந்து கோடி கிட்ட வந்துருச்சு. ஆனா திங்கட்கிழமைக்கு அப்புறம் யாரெல்லாம் இந்த ரிவ்யூஸை பார்த்துட்டு படம் பார்க்க போனாங்களோ அத்தனை பேரும் பதிலுக்கு கழுவுத்தி வீடியோ போட்டு டமான்னு கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து புள்ளி எட்டு கோடி ரூபாய் கிராஸ் செய்து மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருச்சு அந்த படம். அதுக்கப்புறம் யாரும் அந்த படம் படத்தை பத்தி பேசல. இருந்தாலும் மர்மர் ஸ்கேம்ன்றதை பத்தி பேசினோம்னா இந்த இன்ஸ்டாகிராம் ரிவ்யூஸ் வச்சு பண்ணப்பட்ட ஸ்கேம் வந்து மிக பிரபலமா பேசப்படுது. அதே நேரத்துல இன்னொரு படம் பெருசு அப்படின்னு ஒரு படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தியேட்டருக்கெல்லாம் வந்து ஆஹா ஓஹோன்னு ஓடல. ஆனா வந்து அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது ஏற்கனவே சிங்களத்தை வந்து ரிலீஸ் ஆன படம். அது சிங்களத்திலையும் தமிழ்லையும் எடுத்திருந்தாங்க. சிங்களத்திலையும் தமிழ்லையும் ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ரிலீஸ் பண்ணது சிங்களத்துல மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு அந்த படம். அது அதே டைரக்டர் தான் தமிழ்ல பண்ணாரு. கிட்டத்தட்ட மூணு மூணு three point two crores gross செய்து சேட்டலைட்டை வந்து டிஜிட்டல் கொடுத்துட்டாங்க நெட்ஃபிளிக்ஸுக்கு. ஸோ அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்கு நிச்சயமா இது ஒரு லாபகரமான படமே உங்களுக்கு. விடாமுயற்சி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அஜித் படம் ஒரு மிகப்பெரிய வரவேற்போட ஃபேன் பாய் கொண்டாட்டத்தோட பயங்கரமா ஓடின படம் பார்த்தீங்கன்னா good bad ugly. இந்த படத்துக்கு பின்னாடி வந்து அந்த தயாரிப்பாளர்களுக்கு வந்து தயாரித்த அளவுக்கு லாபம் வரல, ஆனா வந்து விநியோகஸ்தர்களுக்கு வந்து போட்ட பணம் தான் கிடைச்சது. இப்படியான பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த படம் good bad ugly இந்திய அளவுல தமிழ் வருஷன் மட்டுமே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த படத்துடைய பட்ஜெட் அதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய வசூல் இந்த வருஷத்துல மிக முக்கியமான ஒரு படத்துடைய வசூல் ஆயிடுச்சு. இந்திய அளவுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிராஸ் இந்த படம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இதே போல யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம். ஒரே ஒரு டீசர் ஒண்ணு விட்டாங்க. டீசர் விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வேற லெவல்ல அந்த டீசருக்கு பெரிய வரவேற்பு பெற்று அந்த டீசர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மூன்று மாதங்கள் கழிச்சு தான் படமே ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஒரு வரவேற்போடு அந்த படம் வந்துச்சு. அந்த படம் வேற எந்த படமும் இல்லை, டூரிஸ்ட் ஃபேமிலி. கிட்டத்தட்ட பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் சும்மா போயிட்டே இருந்துச்சு போயிட்டே இருந்துச்சு. மூணு வாரம் நாலு வாரம்லாம் படம் வந்து கண்ணாமண்ணான்னு ஓடிச்சு அந்த படம். ஸோ அந்த படத்துடைய வசூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது தொண்ணூறு சாரி அந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்டிருக்கு தியேட்ரிக்கல் மட்டுமே. இதை தவிர சேட்டலைட் வித்துருக்காங்க, டிஜிட்டல் வித்துருக்காங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி ஏற்படுத்திய படம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு கோடி ரூபாய்க்கு மேல அந்த படம் பட்ஜெட் இருக்காது. ஏழு கோடின்னு வச்சா கூட இந்த படத்தோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிறைய மடங்கு ரிட்டர்ன் இந்த படம். அதற்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு படம் இருக்கு. அந்த படம் வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு லாங்குவேஜ்லயும் வந்து அந்த படம் வந்து தெலுங்குல தான் அந்த ஹீரோக்கு பெரிய மார்க்கெட்டே இருந்துச்சு. ஆனா அன்ஸ் என்னவோ தெரியல, அந்த படம் தெலுங்குல வந்து சரியா போல. ஆனா தமிழ்ல யாரும் எதிர்பார்க்காம சும்மா டீசெண்டா ஒரு படம் ஓடி கிட்டத்தட்ட மல்டிபிளெக்ஸ்ல மட்டுமே கடற்கடன்னு சொல்லிட்டு ஒரு நான்கு ஐந்து வாரங்களுக்கு மேல அந்த படம் சஸ்டெயின் ஆச்சு. அந்த படம் லெவன். இந்த லெவன் படத்துடைய கிராஸ் பாத்தீங்கன்னா தமிழ் தெலுங்கு ரெண்டும் சேர்த்து தான் சொல்றேன். இந்திய அளவுல five point two crores gross பண்ணிருக்கு. தெலுங்குல மீகரா ஒரு ஒரு கோடிக்கு மேல இந்த படம் கிராஸ் பண்ணல. ஆனா தமிழ்ல தான் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியோட இந்த படம் வந்து டிஜிட்டல்ல ஸ்ட்ரீமிங்ல வந்து குறிப்பா அமேசான் ஸ்ட்ரீமிங்ல வந்து சில கோடிகளை சம்பாதிச்சதுன்னா பாத்தீங்கன்னா இந்த படம் அவ்வளவு பெரிய வெற்றி. இது யாருமே எதிர்பார்க்கல. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு படம், இந்த படம் வந்து ரொம்ப ரூரல் படம், பலவிதமான விமர்சனங்கள் வந்துச்சு. அத்தனை விமர்சனங்களையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் கிராஸ் செய்யப்பட்ட படம் இந்த படம் வந்து தமிழ்நாட்டுல. ஆஹ் இந்த படம் நாற்பது நாற்பது கோடினா யோசிச்சு பாருங்க, நாற்பது பிளஸ் வந்து வந்திருக்கும் வச்சுக்கோங்க அந்த படம். மாமன் சூரியோடைய கேரியர்ல ஹையஸ்ட் கிராஸ் படம் இந்த படம்னு சொல்ல மிக இல்லை. இதுல பத்தாவது படமா நான் சொல்ல போறது இந்த படமும் யாரும் அவ்வளவா எதிர்பார்க்காத படம் தான். இந்த படத்துடைய வெற்றி வந்து உண்மையாவே ஒரு நல்ல கதை சொல்லலுக்கான ஒரு விஷயமான இருக்க படம் இருக்கப்பட்ட படம் தான் சொல்லுவோம். ஒரு சுவாரஸ்யமான ஒரு பிரமேசஸ் எடுத்துட்டு அந்த பிரமேசஸை ரொம்ப நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துடைய பேர் வந்து டிஎன்ஏ. அதர்வாவுடைய கேரியர்ல மிக வெகு காலமா வெகு காலமா எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இதோடைய இந்த தமிழ்நாடு தியேட்டர்கள் கிராஸ் வந்து எட்டு பிளஸ் கோடி இந்த படம் கிராஸ் செய்யப்பட்டது. இதுக்கப்புறம் அந்த படம் சேட்டலைட் வித்துருக்காங்க, டிஜிட்டல் வித்துருக்காங்க. இந்திய ரேட்ஸ் ஒரு நல்ல விலைக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு இப்படி போச்சுன்னு சொன்னாங்க, கரெக்டாக தெரியல. இருந்தாலும் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்குள்ள இருக்க, ஐந்துல இருந்து ஆறு கோடி ரூபாய் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்துடைய ரிட்டர்ன் வந்து தியேட்டரிக்கல் மட்டுமே எயிட் பாயிண்ட் பிளஸ் அப்படின்ற சொல்லணும்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பத்து படங்கள் இந்த முதல் எபிசோட்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பத்து படங்களுமே லாபகரமான படங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். எக்ஸப்ட் good bad ugly பற்றி இருக்கிற விமர்சனம். அந்த விமர்சனம் வந்து தயாரிப்பாளர் தான் அது பொது சொல்லணும், நான் எவ்வளோ போட்டேன் எவ்வளோ வரத்துன்னு சொல்லிட்டு. பட் இந்த படம், இந்த good bad ugly இந்த வருஷத்துல மிக முக்கியமான படம் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.